நம்ம தளபதியோட படத்தோட ஒரு போஸ்டர் வந்துச்சுன்னா அதில் உட்காந்து டீகோடிங் பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயமாயிருச்சு இப்போ இந்த லியோ படம் வந்த டயத்துல இருந்து. அது ஏன்னு கேட்டிங்கன்னா எல்சிஓ கனெக்ஷனில் அது சேர்ந்து வருமா இது சேர்ந்து வருமான்னு சொல்லிட்டு அதை பசங்க டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி இப்போ வர்ற படங்கள்லையும் என்ன இருக்கும், ஒரு போஸ்டர் வச்சு இது இதுதான் ஸ்டோரியாக இருக்குமா, இது இது இந்த மாதிரி இருக்குமா அப்படின்றத வந்து கணிச்சிடலாம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டே டேரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நேற்று செப்டம்பர் அஞ்சாம் தேதி கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அந்த போஸ்டர்லையும் பல விஷயங்களை உள்ளே வந்து பூத்தி வச்சிருக்காப்புல விபி. ஸோ அதுதான் நேற்றே நான் என்னோட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், விபி வந்து பயங்கரமான மேஜிக் பண்ணியிருக்காரு அந்த படத்தில் அப்படின்னு. ஸோ அது என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த போஸ்ட்டில் முக்கியமாக அங்கங்கே நிறையா வந்து ஸ்டாம்பிங் இருக்கும். இது அட்டஸ்டேஷன் ஸ்டாம்பிங்கா இல்லை விசா ஸ்டாம்பிங்கா இல்லை வேறு ஸ்டாம்பிங்கா நிறைய பேர் புரியாமல் அதில் இருக்கிற அந்த பிளர்ரான இமேஜ் வச்சு கொஞ்சமாக கண்டுபிடிச்சி இது அதுவாக இருக்குமா அது இதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பல பேர் டீகோட் பண்ணாலும் அதை நான் பார்த்த சில வீடியோஸில் எக்ஸாக்டாக அவங்க பண்ணலை. ஸோ என்னுடைய புரிதலுக்கு நான் பார்த்த வரைக்கும் அந்த வீடியோஸை அந்த அது இமேஜ் என்ன, அது என்ன மாதிரியான விஷயங்களா இருக்க போது, இந்த கதை எதை பேஸ் பண்ணி இருக்க போது, இந்த கதையோட காலகட்டம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்ற மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே ஃபஸ்ட்டு இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. செப்டம்பர் அஞ்சுன்னு வந்து <clears throat> நம்ம வந்து நிறைய இடத்துல கனெக்ட் பண்ண முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, த்ரீ இடியட்ஸ் படத்தில் ஒரு சபதம் ஒன்று போடுவாப்புல, யார் நம்ம அந்த நல்லா படிப்பு ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் பேர் மறந்து போச்சு. ஸோ அவர் வந்து சபதம் போடுவார், என்ன எல்லாரும் வச்சு செஞ்சிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு. அது செப்டம்பர் அஞ்சுன்னு வந்து போடுவாப்புல. அது ஒரு சீக்வன்ஸ் அங்கே செட் ஆகுது. ஸோ இது செப்டம்பர் அஞ்சு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி செப்டம்பர் அஞ்சு டீச்சர்ஸ் டே. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து செப்டம்பர் அஞ்சு வந்து ஒட்டி வருது. இதெல்லாம் எதாச்சவே நடந்திருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு அந்த இதுலேருந்து எடுத்திருப்பாங்க, இந்த இதுலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து நிறையா விஷயத்தை வந்து டிகோடிங்கிற பேரில் சொல்லிட்டு இருக்காங்க. இமேஜை பார்த்தா ஒரு சைடில் வந்து ராயப்பன் மாதிரி இருக்காரு அப்படின்னு ஒரு சைடு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து இதே இமேஜ் இந்த கண்ணாடிலாம் பார்த்துட்டு கொசக்சி பசப்புகளாக இருப்பாரோ அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா அதில் த்ரீ இடியட்ஸில் வந்து சயின்டிஸ்ட்டாக வந்துருப்பார் அவர் லாஸ்ட்டில் எண்டில், ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஸ்டூடெண்டாக இருப்பார், லாஸ்ட்டில் சயின்டிஸ்ட் அண்ட் ப்ரொஃபஸராக இருப்பார். ஸோ இதில் அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் இதில் வந்து டிகோடில் பேரில் சொல்கிறாங்க. பட் என்னுடைய புரிதலுக்கு அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இதில் வந்து முழுக்க முழுக்க தளபதி அவர்கள் வந்து ஏஜெண்ட்டாக நடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரில் இருக்க ஸ்டாம்பிங்ஸ், அந்த அது வந்து ஸ்டாம்பிங் ஆக்சுவலி என்ன ஸ்டாம்பிங் பார்த்தீங்கன்னா இமிகிரேஷன் ஸ்டாம்பிங் அது. ஸோ அந்த இமிகிரேஷன் ஸ்டாம்பிங்கை தான் இப்போ வந்து நான் டீகோட் பண்ண போகிறேன். இந்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில். அப்போ தான் வந்து இதோட ஒன்று ஃப்ளாஷ்பேக்காக வரணும், ஓகேங்களா? எங் எங்கள் தளபதியை காமிச்சதுக்கு அப்புறமா ஃப்ளாஷ்பேக்கில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து கதை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வரணும். அப்படி இல்லைன்னா ஸ்டார்டிங்லேயே ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து தொடங்கி அதற்கப்புறமா உள்ளே வர மாதிரி வரலாம். இதில் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜியில் இன்னொரு சின்ன தளபதியை கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கான வேலையை தான் வந்து இந்த மீசையெல்லாம் சேவ் பண்ணிட்டு தளபதி அவர்கள் இருந்தார்.
அந்த இமேஜை தான் நம்ம நிறைய இடத்துல செல்ஃபியில் இப்போ கேரளா போயிருந்தப்பெல்லாம் பார்த்தோம். அஃப்கோர்ஸ் இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் பா கதை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு வயசு பையன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கெட்டப் சேஞ்சு. அதை தான் நம்ம வந்து இப்போ எல்லாமே பார்த்தோம். சரி, இது எப்படி எவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி மூணில் அதுவும் இவர் ஏஜென்ட்டாக தான் இருந்திருக்கணும், ஏஜென்ட்டாக தான் இந்த கதை நவரணும்னு எப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முதல்ல அதில் இருக்க அந்த இமேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இமேஜை பார்க்குறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இமிக்ரேஷன் ஏர்போர்ட்டில் எக்ஸிட் ஆகிறதுக்கு அடிக்கிற ஒரு இமேஜ். அதுதான் அதுதான் இந்த ஸ்டாம்பிங்னுவாங்க. இதில் வந்து கே த்ரீ நல்லா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாதி தெரியுது, பாதி பிளராக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏஎல்ஏ ஒய் இருக்கணும். ஸோ மலேசியா. ஸோ இந்த இமிக்ரேஷன் ஸ்டாம்போடைய இன்னொரு இன்னொரு அதாவது எப்படி சொல்கிறது காப்பி, இதோட காப்பி கிடையாது, ஒரிஜினலாகவே அந்த காலத்தில் என்ன மாதிரி ஸ்டாம்பிங் போட்டிருப்பாங்கன்னு நம்ம சிஸ்டத்தில் கூகுளில் தேடி பார்த்தா இருக்குது. ஸோ அந்த காப்பி நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது மலேசியன் ஸ்டாம்ப் தான். அது எதற்கான ஸ்டாம்ப்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் அடிக்கும் போது மலேசியா ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வெளில போகிறீங்க அப்படின்னா அதற்கான ஸ்டாம்ப் தான் இது. இந்த ஸ்டாம்பிங்கில் கூட விபி எந்த அளவுக்கு மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அந்த ஸ்டாம்பிங் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னரில் கே த்ரீ பை ஃபிஃப்டி சிக்ஸ்னு இருக்கும். பட் இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பி அப்படின்ற மாதிரி இருக்கும், பி சிக்ஸ்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்குது. இதே இப்போ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த ஸ்டாம்பிங் வந்து அதே ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் கே த்ரீன்ற அந்த நம்பர் தான் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க அந்த எக்ஸிட் ஸ்டாம்புக்கு. ஸோ இதை வச்சு தான் சொல்கிறேன் அவர் மலேசியாவிலிருந்து எக்ஸிட் ஆகுறாரு. ஆனால் எங்கே எக்ஸிட் ஆகுறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் அடுத்து நமக்கு வருது. சரி, மலேசியாவிலேருந்து வர அப்போ கதை எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, இந்தியாவிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டால் இங்கே தான் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாம்பிங்கில் எங்கேயுமே அவர் வந்து இந்தியன் லோகோ வந்து எங்கேயுமே வந்து அவர் காட்டலை. இந்தியாவிலேருந்து வெளியில் போகிற மாதிரி எக்ஸிட் அடித்த மாதிரியோ அதற்கான எந்த ஒரு ஸ்டாம்பிங்கும் இமிகிரேஷன் ஸ்டாம்பிங்கும் காட்டலை. இதில் பல நாட்டோட ஸ்டாம்பிங் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்பிங் ஒன்று இருக்குது, அது ஏதோ ஒரு ஐலாண்டோட ஸ்டாம்பிங். ஆனால் அந்த என்ன ஐலாண்டுன்னு எக்ஸாக்டாக தெரியல, ஏன்னா ஐலாண்டு தான் முடியுது அது, ஆனால் என்ன ஐலாண்டுன்னு தெரியல. ஸோ அதை வந்து பாருங்கள், அதையும் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இப்போ மலேசியாவிலேருந்து இவர் கிளம்புறாரு, எங்கே போகிறார் அடுத்து அந்த கொஸ்டின் வருது. ஸோ அதுக்கு தான் நீங்கள் பார்க்க வேண்டியது இன்னொரு விஷயம். இனியும் நீங்கள் இந்த இமேஜ் இப்போ பார்க்குறீங்களா, இதில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், W T for ninety days அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதே ஸ்டாம்பிங்கில் மேலே பார்த்தீங்கன்னா டூ லாஸ்ட்டாக ஜீரோ ஜீரோ த்ரீன்னு முடியுது, அதுவும் ரெண்டாயிரத்தி மூணு தான். செக்ஷன் டூ ஒன் செவன், அது செக்ஷன் டூ ஒன் செவன் கேட்டிங்கன்னு வச்சுங்க. இந்த டபிள்யூடி விசா எங்கே கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்த விசா கொடுப்பாங்க. அதுவும் பேர் வந்து வேவர் விசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் நீங்கள் அமெரிக்காவில் ஸ்டே பண்ணுறதுக்கு டிப்ளமேட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் ஏஜென்ட்ஸ்க்கு, ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய அஃபீஷியல்ஸ்க்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு விசா இது. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி மூணில் தளபதி அவர்கள் அமே இதில் மலேசியாவில் எக்ஸிட் அடித்து அமெரிக்காவில் என்ட்ரி ஆகிறார் அப்படின்ற மாதிரி தான் கதை போக போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுதான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி மூணும் ரெண்டாயிரத்தி மூணு கனெக்ட் ஆகுது. ஸோ கதை அப்போ தொடங்குறது ரெண்டாயிரத்தி மூணில் தொடங்குது. அதற்கப்புறமா இந்த போஸ்டரில் இமேஜ் தெரியுது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஒரு பேக்ரவுண்ட், ரஷ்யாவோட பேக்ரவுண்ட் இமேஜ் தான் இது. ஸோ அந்த பிரிட்ஜில் தான் ஒரு பாம்பு வெடிக்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அந்த இது வந்து ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு பல வருஷங்களுக்கு முன்னாடி. அதை வந்து மையமாக வச்சு இவர் எடுத்திருக்காரா அப்படின்றத நமக்கு தெரியாது. ஏன்னா எங்கெங்கேயோ போய் ஷூட்டிங் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ என்னென்ன மைண்ட் செட்டை வச்சுட்டு இவர் எடுத்திருக்காரு அப்படின்றது தெரில. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் ஒரு ஏஜென்ட்டாக இருப்பார் அப்படின்னா சயின்ஸ் சயின்டிஸ்டாக இருப்பாரா, ப்ரொஃபஸராக இருந்திருப்பாரா, அதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு போஸ்ட்லேயே அவங்க விட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு தளபதி பேராஷூட்டில் வந்து இறங்குற மாதிரி தான் ஒரு போஸ்ட் விட்டுருப்பாங்க, அப்பாவும் மகனும் வந்து இறங்குற மாதிரி. அப்போ இவர் ரெண்டாயிரத்தி மூணுலேயே ஒரு ஏர்கிராஃப்ட் எல்லாமே பண்ணக்கூடிய ஏர்கிராஃப்ட் ஏஜென்ட், அதாவது பைலட்டாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஸ்பை ஃப்ளை ஃப்ளைட்னு சொல்லுவாங்க, கண்காணிக்கிறது, யாருக்கும் தெரியாமல் கண்காணிச்சிட்டு வருது. இன்றைக்கி தான் வந்து வேறு டெக்னாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ஏர்கிராஃப்ட்லாம் வந்துச்சு, ஆள் இல்லாத விமானம்லாம் வந்துருச்சு. பட் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அப்போ வந்து ஃப்ளைட்டில் போய் ரொம்ப ஹைட்டில் போய் தான் ஸ்பை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி மூணு அப்படின்னும் போது அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த டபிள்யூடி விசா அப்படின்றது ரெண்டாயிரத்தி மூணு. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கே த்ரீன்னு ஒரு விசா அவுட்டு நான் சொன்னேன் பாருங்க. இந்த கே த்ரீ அப்படின்றது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு temporary resident visa for family members. இப்போ ஒய்ஃப் யாராவது கூப்பிட்டு போகிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த விசா போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்து டெம்பரவரி, அதில் வந்து நிறையா அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்றனால அந்த விசா யாரும் பெரும் பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த கே த்ரீ ஒருவேளை மலேசியாவில் அந்த எக்ஸிட் போடுறதுனால இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அது போட்டாங்களா, இல்லை ஒய்ஃப் அங்கே போகிறாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து எல்லாமே விபியோட கற்பனை தான் விட்டுருணும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படத்துடைய கதை ஸ்டார்ட் ஆகிறது ரெண்டாயிரத்தி மூணு. ஸோ இதில் இருக்க ஸ்டாம்பிங் இமிகிரேஷன் நம்ம பார்த்த வரைக்கும் தெரிஞ்சது வரைக்கும் ஒன்று மலேசியா ஒன்று புரிஞ்சிச்சு, ஒன்று அமெரிக்கா ஒன்று இருக்குது ஸ்டாம்பிங், இன்னொன்று ஒரு ஐலாண்ட் ஸ்டாம்பிங் ஒன்று இருக்குது. அப்புறம் வேறு சில ஸ்டாம்பிங்லாம் இருக்கா, நான் அதை எதுவுமே நம்மளால் வெளியில் கொண்டு வர முடியல. எவ்வளோ ஜூம் பண்ணி பார்த்து என்ன பண்ணி பார்த்தாலும் ஒரு பிட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது லைட்டாக கிடைச்சிச்சின்னா அதை வச்சு கொண்டு போயிடலான்னு பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. ஸோ இதை வச்சு நான் இப்போ டீகோட் பண்ண வரைக்கும் ஸோ படம் ஸ்டார்ட் ஆகிறது ரெண்டாயிரத்தி மூணு, தளபதி அவர்கள் ஏஜென்ட்டு. இது ஏலியன் படமா இல்லை டைம் லேப்ஸ் படமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா மாநாடு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்றனால விபி இதில் போட்டு குழப்ப மாட்டார். பட் இருந்தாலும் அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி நமக்கு ஒரு டைம் ட்ராவல் கதை ஒன்று இருக்குது, அதில் வந்து தளபதி போய் பாடினா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு லீடு ஒன்று கொடுத்துருந்தார் ஒரு இன்டர்வியூவில். பட் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம சம் சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் பெரிய பட்டாளங்கள் இருக்குது நிறையா, பிரபுதேவா அதுக்கப்புறம் பிரசாந்த் சொல்லிட்டு ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது இவர்கள் அந்த காலத்தில் விஜய் அவர்கள் கூட ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம். இனி இந்த வரப்போகிற காலத்தில் அவங்க கண்டினியூ ஆவாங்களா மாட்டாங்களா? ஸோ இதெல்லாம் அவங்க ஆகணும்னா டைம் ட்ராவலில் போய் தான் அவங்களை கொண்டு வர முடியும் அப்படின்ற கான்செப்ட் இருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அதனால் என்ன கதையை போட்டு மனுஷன் எங்கேருந்து லீடை பிடிச்சி எடுத்தாருன்னு தெரியாது. பட் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. தளபதி படம் ஃபுல்லாக பறந்துக்கிட்டே இருக்க போறாரு அப்படின்றது இந்த டீகோடிங் மூலியமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.